உனக்காக தான்டா வச்சுருந்தோம், சாப்பிடு. நீ பெரியவன் தானே, நீயே எடுத்து சாப்பிடு. ஆ, அங்கே போய் எடுத்து சாப்பிடு. ஆ, இப்போ தான் வந்திருக்கான். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இவ்வளோ நேரம் எங்கே போன? இங்கே பாருங்க. பானை தூங்குது அது. மெதுவாக சாப்பிடு. நல்லா இருக்கா? ஆ, அமுல் டப்பா என் வருவான்னு தான் எடுத்து வச்சிருந்தேன். கரெக்டாக வந்துட்டான். எலும்பு போட்டு சிக்கன் நல்லா வேக வச்சுட்டா சாஃப்டாக இருக்கும்ல. இந்த குட்டி பூனையெல்லாம் எலும்பு சாப்பிடாது, தெய்வானும் சாப்பிட மாட்டான். அதுக்கு தான் அது வச்சிருந்தேன். பாருங்க எப்படி மல்லாக்க படுத்து தூங்குதுன்னு. இந்த ஒன்று மேலே தூங்கிட்டு இருந்துச்சு, காணோம். உள்ளே போயிடுச்சா? அந்த தூங்குதா? படுத்துருக்கு போல்.
காஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். கரண்ட் இல்லையா, அதனால் காய லேட் ஆகுது. மூடாரமாகவும் இருக்குல்ல, வெயில் இல்லை. கரண்ட் இருந்தால் ஃபேன் போட்டால் காஞ்சிரும். சாப்பிட்டு சாப்பிட்டியா? அவ்வளோதானா? ஓகே. ம் சாப்பிட்டு அங்கே போய் உட்காந்துச்சு பாருங்க.